திருமுருகப் பெருமானுக்கு தீந்தமிழில் குடமுழுக்கு இல்லையேல் பெரும் இலக்கு என்று யாரிடமோ கோரிக்கை வைத்து தமிழர்கள் நாம் கூடியிருக்கிறோம் முருகன் கோவிலில் தமிழ் மட்டுமே வழிபாடு இருந்திருக்க வேண்டும் ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் தமிழை வைத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் தமிழால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் தமிழை பாதுகாத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் தமிழுக்காக போர் நடத்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்று சொல்கிறார்கள் ஆனால் அதே ஆட்சியில் தமிழில் குடமுழுக்கு நடத்துங்கள் என்று கோரிக்கை வைக்கிற ஒரு கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது கூட்டத்திற்கு முதலில் அனுமதி மறுக்கப்படுவதற்கு சொன்ன காரணம் தான் ரொம்ப வியப்பாக இருந்தது திருச்செந்தூரில் சீமான் வந்து கூட்டம் போட்டா கூட்டம் வந்துடும் சீமான் கூட்டத்துக்கு கூட்டம் வந்துருங்கிறனால கூட்டத்துக்கு நாங்கள் அனுமதி மறுக்கிறோம் என்ன வரும் நாம் கட்சி கூட்டத்திற்கு அனுமதி மறுப்பு ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி உண்டு நம்முங்கள் இவர்கள் பாசிச எதிர்ப்பாளர்கள் நாம் கட்சி கூட்டத்திற்கு அனுமதி மறுப்பு மதுரையில் ஒரு மாநாடு நடத்துவதற்கு அனுமதி உண்டு பாசிச எதிர்ப்பாளர்கள் பிஜேபி எதிர்ப்பாளர்கள் எதிர்ப்பாளர்கள் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசுகிறார் பாருங்க நாலு வருஷமா உட்காந்து கண்டுபிடிச்சிருக்காரு மொழி அழிந்தால் இனம் அழிஞ்சிரும் மொழி அழிந்தால் இனம் விடும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அந்த மொழியை காக்கத்தானே நாங்கள் கூட்டம் போடுகிறோம் இந்த கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தீர்மானம் போட்டுக்கணும் தமிழ்நாட்டில் கூடிய முருகன் கோவிலில் தமிழில் மட்டுமே குடமுழுக்கு என்று நீங்கள் அறிவித்திருந்தால் உங்கள் உடலில் ஓடுவது தமிழ் ரத்தம் என்று நாங்கள் சொல்லியிருப்போம் இப்போ எங்களுக்கு சந்தேகம் வருது டவுட் வருது ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு கூட்டம் சொல்கிறது ஒரு கும்பல் சொல்கிறது கூட்டம் கும்பல் அதற்கு போராடி இருக்க வேண்டியது யாரு உலகவர் காவியமே உற்சாக ஓவியமே ஓடை நடுமலரே உடையவள் புதிரளமே ஆக அன்பே அழக இன்பமே இடிய தண்டல வரகத மடியே வாடிக்கச் சுடரே பண்பத விளக்கு என்று எப்படி அழைப்பேன் தமிழ் தமிழ் உன்னை தமிழ் என்று அழைத்தேன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்ட வரமாக விதப்பேன் கவிழ்ந்து விட மாட்டேன் இப்படி எல்லாம் பேசினார்ல அவருடைய மகன் வழக்கு போட்டுக்கணும் அவர் மகன் வழக்கு போடல பிரபாகரன் மகன் வழக்கு போட்டான் எங்களுடைய அப்பா கூட நின்றார் போட்டு தமிழை ஒழிக்க செய்தோம் அதே போல கரூர் பசுமதீஸ்வரர் கோயில் அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு சின்ன கும்பல் கிரிஞ்சு கூட்டம் சொல்லிச்சு அப்போது யார் வந்திருக்கணும் செம்மொழி நாள் கொண்டாடுனாங்கல்ல செம்மொழி நாள் அந்த செம்மொழி நாயகன் வந்திருக்கணும் அவர் மகன் வந்திருக்கணும் வரல அங்கே யார் வந்தா அங்கேயும் வந்தது பிரபாகரன் மகன் எங்களுடைய அண்ணன் சந்தபனன் சீமான் வழக்கு போட்டார் ஏழாம் படைவீடு என்று அழைக்கப்படுகிற மருதமலை முருகன் கோவில் அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு கும்பல் சொல்கிறது அங்கேயும் வழக்கு போட்டோம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அங்கேயும் கருணாநிதி மகன் வரல இந்த இனத்தின் மகன் எங்க சீமான் வந்து வழக்கு போட்டான் வென்றோம் தமிழிலும் குடமுழுக்கு நடத்த வைத்தோம் ஒரு கும்பல் முருகனை கைப்பற்ற நினைக்கிறது ஒரு கும்பல் முருகனை கபலீகரம் செய்கிறது ஒரு கும்பல் முருகனை காப்பாற்ற வந்திருக்கிறது முருகனை காப்பாற்றுவது என்பது முருகனை காப்பாற்றுவதல்ல தமிழை காப்பாற்றுவது தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல தமிழ்தான் முருகன் முருகனை காப்பாற்றுவது என்பது இந்த நிலத்தை இந்த இனத்தை இந்த பண்பாட்டை இந்த கலாச்சாரத்தை இந்த மண்ணை காப்பது அதனால தான் கூட்டம் போடுறோம் இது ஒரு மதத்திற்காக கூடிய கூட்டம் அல்ல இனத்திற்காக மொழிக்காக தமிழுக்காக கூடிய கூட்டம் அடிப்படை புரிதல் ஏதாவது ஒன்று தமிழ்நாடு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுக்கு இருந்தால் அவருக்கு எப்படி இருக்கும் அவருக்கு தமிழில் ஓதுறதுக்கு பதிலாக தெளிச்சுகளே ஏதாவது தெரியல இல்லை சொல்லுவோம் மணவாடில் தெலுசில் தெலுங்கு தெலுசில் அவருக்கு மந்திரம் ஓதுனா அவருக்கு கொஞ்சம் குழு குளுன்னு இருக்கும் சமஸ்கிருதத்துக்கு பதிலாக தெலுங்கையும் கலந்து மந்திரம் ஓத முடியுமா அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் தமிழில் ஓதுனா அது தமிழ் வைப்ரேஷன் லாங்குவேஜ் கிடையாது பட் சான்ஸ்கிரிட் இஸ் வைப்ரேஷன் லாங்குவேஜ் சான்ஸ்க்ரிட் இஸ் வைப்ரேஷன் லாங்குவேஜ்னா எதுக்காக ஐஎன்எஸ் விக்ராந்து எதுக்கு ஐஎன்எஸ் விக்ரா அந்த கப்பல் படையில மொத்தமா போங்க கப்பல்ல போய் விண்ணிட்டு ஓம் சுக்லாம் பிரதமாய நாவா அப்படி போறீங்க கப்பல் கடல்ல பெரிய வைப்ரேஷன் ஆகும்லப்பா இப்ப சமஸ்கிருதம் வைப்ரேஷன் லாங்குவேஜ்னா எதுக்கு ஆர்மி இந்திய ராணுவத்தை கலச்சிரு எதுக்கு ராஜ்நாத் சிங் எதுக்கு அமித் ஷா உள்துறை அமைச்சர் கலச்சுட்டு கலச்சிட்டு எஸ் 400 ஒன்னு வச்சிருக்கல இந்த ட்ரோனபுரம் தாக்குற ஒரு பேர் ஆயுதம் எஸ் 400 அதை அதை முடிச்சிரு போய் காஷ்மீர் பாடலில் லடாக்கில் நின்றுக்க காஷ்மீர் பாடல் நின்றுக்க ஒரு ஐநூறு பேரை பூனூலை போட்டு நிற்பாட்டிடு ஓம் பாகிஸ்தானாய நமக சா அப்படின்னு ஒரு சத்குரு சம்கார யாகத்தை போடு பாகிஸ்தானுடைய ஆசாத் காஷ்மீரை நீ கைப்பற்றிட்டு வந்துரு அதான் வைப்ரேஷன் லாங்குவேஜில் அதில் போட்டால் தான் என் முருகனுக்கு பவர் ஏறும் உள்ளே இருக்கிற முருகன் தமிழன் கோயிலை கெட்டியது தமிழன் கோயிலுக்குள்ள போறது கருப்புசாமியோ மாடசாமியோ சுடல மாடனோ பேச்சு முத்தோ சீமானோ மணியரசனோ துறைமுருகனோ தேவேந்திரனோ யாரோ ஒரு ஆள் தமிழ போறது தமிழன் உள்ளே இருக்கிறவன் தமிழ கோயிலை கெட்டது தமிழை எல்லாம் தமிழ இடையில சுக்கலாம்பரதம் நக்கலாம்பிரதம் எதுக்குது இது நாங்கள் முருகன் கோயிலுக்கு நாங்கள் போவோம் முருகா நாடு நல்லா இருக்கணும் திமுக நாசமாக போகணும் எங்கள் அண்ணன் முதலமைச்சர் ஆகணும் திமுக நாசமாக போகணும் நாங்கள் வேண்ட போறோம் ஈஸியாக புரிய போகுது ஓகே கோட் வேர்டு அக்செப்டட் அப்படின்னு அவன் போக போகிறான் எல்லாரும் திருச்செந்தூரில் சூர சம்காரம் ரொம்ப பிரபலம் இது வரைக்கும் திருச்செந்தூரில் சூர சம்காரத்தை நம்ம மட்டும் தான் பார்த்துருக்கீங்க திராவிட சம்காரத்தை பார்த்தது இல்லை இன்னைக்கு பார்ப்பீங்க பிரதர்ஸ் டுடே வி வில் சி திராவிட சம்காரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மொத்த திராவிடத்தையும் சம்காரம் வந்து பண்ண வந்திருக்கிற கூட்டம் தான் இந்த நாம தமிழக கூட்டம் நமக்கு குடமுழுக்கு கேட்டு கோரிக்கை வைக்கிற நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது அவன் வப்பான் இந்த முறையும் திருச்செந்தூரில் நடைபெற இருக்கிற குடமுழுக்கில் தமிழில் வழிபாடு நடத்தப்படும் நடத்த வப்பம் நீ தடை போட்ட நாங்க பத்து லட்சம் பேர் திடீர்னு கோயிலுக்கு வந்துட்டோம் என்ன பண்ணிடுவேன் எங்க அண்ணன் அறிக்கை விட்டு சும்மா ஒரு அறிக்கை தான் போட்டார் வந்துருங்க பாருங்க மொத்தமாக எல்லாருக்கும் தம்பிகளா வந்துருங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு கோடு வேர்டு இருக்கு வலசர் பாகத்துக்கு மூணு மணி நேரத்தில் கூடணும்ல அது மாதிரி ஒரு கோடு வேர்டு இருக்கு அந்த கோடு வேர்டை எங்கள் அண்ணன் சொல்லி ஒரு சின்ன ஒரு முப்பது நொடிகள் குரல் பதிவு வந்துச்சுன்னு வச்சு திருச்செந்தூர் ஸ்தம்பிச்சிருக்கோம் இப்பவே ஸ்தம்பிச்சிருச்சு அதை நடக்க வச்சிடாத குடமுழுக்கு அன்னைக்கு தமிழ் அரியணை ஏறணா நாங்க எல்லாரும் வந்து நேர்மறை வாக்கியம் ஒன்று இருக்கு தமிழ்ல நேர்மறை வாக்கியம் அதை நாங்கள் பாட வேண்டியிருக்கோம் செந்தமிழில் நாங்கள் நாங்களே குடமுழுக்கு நடத்துற மாதிரி ஆயிரும் நீயா பண்ணிட்டனா அது நல்லது எங்கள் ஓதுவார்களை வைத்து எங்களுடைய பண்டாரங்களை வைத்து நீ நடத்திட்டனா அது நல்லது நாங்கள் பூ போட்டுட்டு சாமி கும்பிட்டு முருகா ரெண்டாயிரத்தி இருபத்தி திமுக நாசமாக போகணும் அப்படின்னு நாங்கள் போயிடுவோம் இல்லைன்னா மொத்த பேர் கிளம்பி வந்து மொத்த திருச்சத்துல இருந்து திமுக நாசமாக போகணும் திமுக நாசமாக போகணும் திராவிட நாசமாக போகணும் திராவிட ஒளியணும் அதான் எங்க மந்திரம் எங்களுக்கு வேற இல்லை திராவிடத்தை ஒழிப்பது எங்கள் மந்திரம் அதை மந்திர சொல்லு அதை செய்யணும் தமிழ் தேசியம் வாழ்க திராவிடம் என்ன தமிழ் தேசியம் வாழ்கன்னு சொல்லுவார் திராவிடம் ஒழிகன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அண்ணன் சொல்லுவாங்க தமிழ் தேசியம் வாழ்க என்று சொல்லும் போதே அதற்குள்ளே திராவிடம் மொழிக என்கிற ஒரு பொருள் இருக்கிறது நம்முடைய மொழியின் பெருமையை உணராத ஒரு கூட்டம் மொழி அழிக்க பார்க்கறது இன்னைக்கு சொல்கிறேன் சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ்லேருந்து கன்னடம் வந்துச்சு அப்படின்னு ஏத்துக்க முடியாது

பால் அதே மாதிரி தாண்டா தமிழில் ஒரு முப்பது விழுக்காடும் எழுபது விழுக்காடு சமஸ்கிருதமும் கலந்து கன்னட மொழி உருவாய் உருவாயிருக்கு இப்போ அது தமிழிலிருந்து பிறந்துச்சா சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்துச்சா நாங்கள் தமிழ்லேருந்து பிறந்த ஏற்றுக்க முடியாது ஏன் எங்களுக்கு ஈகோ தடுக்குது அதில் ஒரு ஒரு நீதிபதி நாட்டில் நீதிபதி எல்லாம் வரலாற்று ஆய்வாளராக மாறிட்டான் அவன் எல்லாம் அகலாய்வுக்கு போயிட்டான் கமலஹாசனை பார்த்து கேட்குறது அவர் என்ன வரலாற்று ஆய்வாளரா கமலஹாசனை பார்த்து வரலாற்று என்று ஒட்டுமொத்த கர்நாடகம் பேசியிருக்கணும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திமுக இருக்காங்க தூத்துக்குடியில் பிறக்கும் போதே கவிஞர் அவங்க தமிழுக்கு அவங்க தான் அத்தாரிட்டி அவங்க பேர் கூட கனிமொழின்னு சொல்லுவாங்க அந்த அம்மா தமிழ் தமிழாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்களா தமிழே வருங்க தூத்துக்குடியில் தமிழ் வருது நான் கூட தமிழ் இது வரைக்கும் பார்த்து நின்று பார்த்துட்டு போனோம்னு ஒரு ஒன்றரை மணி நேரமாக உட்காந்துருந்தேன் அப்புறம் இந்த அம்மா வந்துச்சு ஓ இந்த மக்கார கட்டையா ஓ இதுதான் தமிழா ஒரு நாள் திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு நினைக்கிறேன் ஆகஸ்ட் ஏழுன்னு நினைவு இருக்கு தமிழ் செத்து போச்சுன்னு நான் பற பதறி அடிச்சுக்கிட்டேன் அண்ணனுக்கு பொண்ணு போட்டு அண்ணன் என்ன என்ன நம்ம கட்சி நடத்துறது எல்லாம் வேஸ்டா போச்சுன்னு என்னப்பா சொல்ற நம்ம எதுக்காக உழச்சோமா அது வீணாயிருச்சு என்னப்பா சொல்றேன் தமிழ் செத்து போச்சாமடுபட்ட தமிழ் சாவடா ஒரு சனையன் செத்துக்கிடாரு தமிழ் சனியை செத்திச்சது தமிழ் செத்து போச்சு அன்னைக்கு தமிழுக்கு சூடு வரல தமிழ்நாளே கருணாநிதி குடும்பம் தமிழ்நாடு திமுக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் கர்நாடகாவை எதிர்த்து பேச வேண்டியது யார் பேசிருக்கணும் திமுக பேசிக்கணும் ஆனால் தமிழ்நாட்டில் கன்னட அமைப்புகளை கன்னட நீதிபதி எதிர்த்து பேசிய ஒரே தலைவன் ஆன்மகன் எங்கண்ணன் சீமான் மட்டும்தான் அதற்காக நாம் இந்த மகிழ்ச்சி இந்த மண்ணுக்கு தேவைப்படுது நீங்க முதலமைச்சர் ஆவிறது எம்எல்ஏ ஆவது எம்பி ஆவறது அமைச்சர் ஆவறது அதுக்காக நாங்க வரல தமிழுக்காக வந்திருக்கிறோம் தமிழை அரியணை ஏற்ற வந்திருக்கிறோம் தமிழ் அரியணை ஏறினால் தமிழ் தேசியம் எழும் நாம் தமிழர் எழும் ஒரு நாள் அதிகாரம் எங்கள் கையில் வரும் வெற்றி வேல் வீரவேல் நன்றி வணக்கம்